ஊருக்கு பார்த்தா டேஸ்ட்.
ஹலோ காய்ஸ், நாங்கள் இப்போ ஊருக்கு போய் நாங்கள்
வில்லேஜ் சைடு.
கூட்டாள இருந்த ஊரெல்லாம் எங்கள் ஊர் இப்போ போயிருக்கிறோம். பாருங்க, எங்கள் ஊர் பக்கம் போனீங்கன்னா
இதுதான் கல்யாணம் மண்டபம்.
இங்கே கல்யாணம் பண்ணலாம், சாப்பாடு
இதான் வெட்டினரி ஹாஸ்பிட்டலு, மாடு ஆஸ்பத்திரி,
மாடு ஊசி போடலாம், மாட்டுக்கு மாத்திரை அப்படியே பார்த்தா அவங்க எல்லா ஊர்லேயும் ஸ்வீட் கடை நல்லாவே இருக்கும் டேஸ்ட். இந்த ஊரில் மட்டும் நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா தினமும் இந்த ஊருக்கு வந்து சாப்பிடலாமா இருக்கும். பஸ் பசங்கெல்லாம் எல்லாம் ஜீனியஸ் ஜீனியஸ் பசங்க.
பாரம்பரிய விளையாட்டு.
இதுதான் ஸ்வீட் கடை. எப்பவுமே
ஆனால் கடை இன்னைக்கு மூடிட்டு இருக்கு.
மூட்டுக்குது. ஏன்னா தந்தாங்கன்னா வழி இருக்காது, வழியே இருக்காது, அது போகவே வழி இருக்காது.
இதை பாருங்க, கான்வென்ட் வேன் ஒன்று வருது.
கான்வென்ட் வேன்ல இந்த கான்வென்ட் அந்த பக்கம்
கான்வென்ட் இல்லைப்பா, இது காலேஜ் பா, இது காலேஜ் பஸ்ப்பா, ஜிபி ஃபார்மசி பா இது.
இதை பாருங்க, அதுதான் சொர்க்க யாத்திரை. நம்ம எல்லாம் போனா சொர்க்க யாத்திரை தான் போவோம். இதுதான் அந்த வண்டி. எங்க ஊர்ல கிரிக்கெட் கிரவுண்டுனா இதுதான். நல்லா ஊர் பசங்கெல்லாம் விளையாடுவாங்க. கிரிக்கெட் கிரவுண்டு காட்டுப்பாங்க அந்த பக்கம்.
கிரிக்கெட் கிரவுண்ட் இது,
அதுதான்ப்பா பெரிய கிரவுண்டு இது.
பெரிய கிரவுண்டு. ஆனால் எல்லாம் புல்லு முளைச்சிருக்கு. பசங்கெல்லாம் இங்கே தான் விளையாடுவாங்க.
இதான் வந்து இதுதான் விளையாடுங்க.
இப்போ ஆட்டுக்குட்டி மேய்ச்சி இது பண்ணுகிறாங்க, காலி பண்ணுகிறாங்க புல்லெல்லாம்.
எங்கள் ஊர் பானிபூரி கடைனா வண்டியிலே டிராவல் பண்ணி வர வண்டி வந்து அது முன்னாடி போகுது, அந்த வண்டி தான்
பானிபூரி வண்டி அதை சேஸ் பண்ணி பிடிக்க போகிறேன் இப்போ.
ஃபேமஸ். பாருங்க பாருங்க, சீக்கிரம் போய் பிடிக்கலாம். நீங்க வாங்க எங்க கூடயே
யாரும் பார்க்குறான்னு தெரியல, யாருமே பார்க்கலையே. வேணாம், எவருமே சொல்லலையே.
பாருங்கப்பா. ஏன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கொஞ்சம் பாருங்க. கொஞ்சம் வேணா கொஞ்சம் லைக் பண்ணுங்க, இல்லைன்னா வீட்டுல தான் கொடுங்க.
ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ண வந்து பார்த்தா ரெண்டு பேரும் வந்திருக்காங்கப்பா. இப்போ பானிபூரி வண்டி எங்கள் ஊருக்கு டெய்லி வருது.
பாருங்க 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 தலைவரே. ஆனால் ஃபேமஸான பானிபூரி பா இது. எங்கள் ஊரில் இதுதான் ஃபேமஸ்.
இதான் குமாரமங்கலம் சர்ச்சு, பார்த்துக்கோங்க. பிங்க் கலராக நல்லா அடிச்சிருக்காங்க பாருங்க. சர்ச்சு தான்.
புனிதமான சக்தி பாருங்க.
அந்த பானிபூரி வண்டி பிடிக்கலான்னாக்கா முடிய மாட்டேங்குது.
நிற்க மாட்டேங்கிறாங்க, ஓட்டுறாங்க, தள்ளி ஓடுறாங்க.
இப்போ அதை ஓவர்டேக் பண்ணி போகிறோம்.
இப்போதான் ஓவர்டேக் பண்ணுறோம்.
இப்போ அதுவும் எங்களை மாதிரி த்ரீ வீலர் வண்டி தான். வண்டி எப்படி செட் பண்ணியிருக்கோம் பாருங்க. இப்போ நாங்கள் சேஸ் பண்ணிட்டோம், அதை தாண்டி போகிறோம், போயிட்டோம்.
வாங்க வாங்க வாங்க. பாய் பாய். போயிட்டு வரோம், மறுபடியும் போய் பாருங்க.
பதினேழு மணிக்கு தான் த்ரீ ரவுண்ட் வச்சா பதினேழு மணிக்கு
பாருங்க, எங்க எங்கள் ஊர் சுற்றியுமே தேங்காய் மரம் தான். தேங்காய் மரமே அதிகமாக இருக்கும்.
தேங்காய் மண்டி
தேங்காய் மண்டிக்கு பாருங்க, பெரிய மண்டி இந்த பக்கத்துக்கு டவர் ஏரியா, ஃபுல் டவர் வரும் எங்கள் ஊர் பக்கமெல்லாம். உக்காந்து பேசலாம், நின்று பேசலாம், ஓடிக்கிட்டே பேசலாம்.
தமிழ் மஞ்சில் தான் வந்தார், தமிழாக தான் வந்தார்.
கம்மியாக தானா?
தேங்காய் மண்டி தான் இதுதான் குமாரமங்கலம் தேங்காய் மண்டி. எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தான்.
நீங்கள்லாம் சீப் ரேட்டில் பெஸ்ட்டில் வாங்கணுமாண்ணா?
ஏ குலக்கோடி வாங்கண்ணாவா போயாஸ்தானு
சீப் பெஸ்ட்டாக நீங்கள் தேங்காய் வாங்கணுமாண்ணா? வேறு எங்கேயும் கிடைக்காது.
குமாரமங்கலம் வந்துருங்க.
குமராமரத்துக்கு வந்துங்க வேண்டி ஜஸ்ட்டு ஆறு ரூபாய் மட்டும்தான் ஒரு தேங்காய். நீங்கள் வெளியே வாங்கினா இருபத்தஞ்சு ரூபா. ஆனால் இங்கே வந்தால் அதே ஒரு ஆறு ரூபா தான். நீங்கள் எவ்வளோ வேணா வாங்கி எவ்வளோ வேணா அள்ளி இட்டு போகலாம். ஏன்னா பாருங்க, இந்த தேங்காய் மரம் பாருங்க, தேங்காய் மரம் காட்டுப்பா
தேங்காய் மரம் பாருப்பா, இதுதான் தேங்காய் மரம்.
நல்லா எவ்வளோ இருக்கு, எவ்வளோ தேங்காய் மரம் இருக்குனால சீப் ரேட்டில் வந்து அதிகமாக போடுறாங்க. தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய் தான் ரெண்டு லிட்டரு.
ஓகே ஓகே.
பாருங்க பாருங்க, இந்த இந்த பக்கம் தேங்காய் மரம், இந்த பக்கம் தேங்காய் மரம் எல்லாம் பச்சை பச்சையே இருக்குது.
இதான் வீராங்கப்பம் ஸ்டார்டிங். இப்போ தான் வீராங்கப்பம் டீ கடை இது.
இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா
கும்பகோணம் டிகிரி காஃபி. அந்த பாட்டி வேற வடை சுட்டுக்கிறாங்க.
சுத்தமான டிகிரி
போயிடுச்சு அது.
பாருங்க, தேங்காய் மண்டி பாருங்க, இங்கே கூட பாருங்க, இங்கே இங்கே இருக்குது, அந்த பக்கம் இருக்குது.
இந்த ஊரெல்லாம் தேங்காய் மண்டி தான் அதிகமாக இருக்கிறது.
தேங்காய் மண்டி. அதான் சொல்கிறேன், சீப் ரேட்டில் நீங்கள் வாங்கலாம், தேங்காய் வாங்கலாம்.
என்ன வியூஸ் கம்மியாயிட்டே இருக்கு. அஞ்சு பேர் தான் பார்த்துட்டு
கம்மியாங்க கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் எல்லாம் பாருங்க, கொஞ்சம் லைக் பண்ணுங்க.
லைக் போடுங்கப்பா.
எங்களுக்கு கொஞ்சம் பரிதாபப்பட்டு எங்களுக்கு கொஞ்சம் லைக் கொடுங்க ப்ளீஸ்.
இங்கே தான் எருது கட்டி விடுவாங்க இந்த ஏரியாவில் தான்.
காலை காலை மாடுங்கெல்லாம் விடுற இடம் இதெல்லாம் ஃபேமஸான இடம். இப்பெல்லாம் புல்லுங்கெல்லாம் மேய்ச்சிது.
நெக்ஸ்ட்டு
இந்த ஆலமரம் பாரு, அந்த ஆலமரம் காட்டுறேன். இந்த ஆலமரம்
இது நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இருந்து இருக்குது ஆலமரம். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து.
இது உள்ள இதுல வந்து பேய்ங்க அதிகமாக சாமிகளை திருது சொல்றாங்க. பாருங்க எல்லாரும். நீங்களும் வாங்க எங்க ஊர் பக்கம்
ஃப்ரீயாக இருந்தால் வந்து போங்க.
வந்து போயிட்டு தேங்காய் வாங்கிட்டு போங்க, மருந்து கிடைக்கும்.
இது வீராங்கப்பம் சர்ச்சு.
இது ரொம்ப ஃபேமஸான சர்ச்சு. இப்போதான் எங்கள் ஊர் எல்லை வந்து இப்போதான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எங்கள் ஊருக்கு எல்லைக்கு இந்த பக்கம் ரைட் சைடில் போகணும்.
இதுவும் ஒரு ஆலமரம் இருக்குது. இதுவும் நூறு வருஷம் பழமையானது.
இந்த பழமையான இந்த மரத்தில் மட்டும்தான் நைட்டில் ஒரு மணிக்கு வந்து மட்டும் வந்துடுவாங்க. இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் ஒரு மணிக்கு வந்துட்டீங்கன்னா நீங்கள் திரும்பி போகிறது நான் எங்களுக்கு கேரண்டி இல்லை. அவ்வளோ பயம்.
உயிருக்கு உத்தரவாதம் இல்லை.
ஆமாம், ஏன்னா பேய் பிசாசுங்கெல்லாம் அதிகமாக சுற்று சொல்லுவாங்க. நாங்களே வரதுல பார்த்துக்கோங்க.
அதனால சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு போயிட்டு இருக்கோம் வீட்டுக்கு.
நேரத்துக்கே போயிடும் பாருங்க. ஆறு மணிக்குள்ள ஆகலை. என்ன டைமு
ஆறு மணி கூட அவ்வளோதான். எடு அஞ்சு மணி ஆகுது.
பாருங்க, அஞ்சு மணிக்கே போயிடும் நாங்கள். அப்படின்னா நீங்களாம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா நைட் டைம் வராதீங்க, பகலில் வாங்க. பகலில் வாங்க.
பாருங்க, ஆத்துல தண்ணி வந்து எல்லாம் தேங்கிட்டு இருக்கு.
என்ன வேணும்
பாலாறுக்கு போற தண்ணி தான்.
பாலாருக்கு எல்லா ஊருக்கு இந்த தண்ணி போகுது. ஆனால் இது இது வந்து இன்னும் மழை பெய்யுதுன்னா இதெல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஆகும். தண்ணி காடு இதெல்லாம் கா தண்ணி காடாக காய்ச்சல் அடிக்கும். ஆனால் இப்போ இப்போது ம மழை காலம் எங்கள் ஊர் பக்கம் மழை காலம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் கா கம்மியாக இருக்கிறதுனால இவ்வளோ தண்ணியானா இன்னும் மழை நல்லா பெஞ்சா எப்படி இருக்கும் பாருங்க.
பாருங்க பாருங்க,
தேங்காய் பா இப்படி பார்க்குறீங்களா? நான் சொன்னது உண்மையாக பாருங்க. தேங்காய் மரமே சுற்றி தேங்காய் மரம் தான்.
எதே வீராம்பம் வண்டி,
இது வீராங்கத்தில் மண்டி, பெரிய மண்டி, ஃபேமஸான மண்டி.
ஃபேமஸான வண்டி.
நீங்கள் ஒரு டிராக்டரு தேங்காய் வாங்குனீங்கன்னா அப்புறமா கால்வாசி டிராக்டரு ஃப்ரீ உங்களுக்கு. ஆஃபர் ஆஃபரில் போதுங்க. சும்மா சொல்லுங்க, உண்மையில வந்து நீங்கள் வாங்குங்க. வாங்கிட்டு திருப்தியாக போங்க. இன்னும் கொஞ்சம் தொலை போன கூட சுடுகாடு வரும்.
அங்கே பேயெல்லாம் அதிகமாக இருக்கும்.
அங்கே தான் பேய்ங்க அதிகமாக. அந்த பேய்ங்க தான் அந்த ஆலமரத்தில் இருக்குது. ஆனால் நீங்கள் காட்டுறோம் பாருங்க, உங்கள் கண்ணுக்கு எதுவும் தெரியுதா பாருங்க. எங்கள் கண்ணுக்கு தெரியல, தெரியும். யாரோ சில பேர் சொல்கிறாங்க தேட்டர் வந்து தேட்டர் போய் அம்மா முட்டிட்டு போகிறோம் பார்த்து.
தேட்டர் ஒன்று வருது, இருங்க. அப்புறம் ஏற்றுறாங்க மேலே.
இன்னொன்று, எங்கெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைக்கா பசங்கெல்லாம் ரொம்ப ரவுடியாக இருப்பாங்க. ரொம்பலாம் எங்கெல்லாம் வச்சுக்கோங்க. வந்தீங்கன்னா அழகா வந்தீங்களா, தேங்காய் மண்டியை பார்த்தீங்களா, தேங்காய் வாங்கி போனீங்களா, கல்லை குடிச்சிங்களா, போயிட்டே இருக்கணும். ரொம்பலாம் பேசிக்காதீங்க. சின்ன பசங்க வரலாங்கெல்லாம் ஊரில் சும்மா சின்ன பிள்ளைக்கா பசங்களாம் சும்மாவே அடிப்பாங்க, சண்டை போடுவாங்க. ரவுடி பசங்க எங்கெல்லாம். இந்த மாதிரி எங்கள் வேறாங்க மலை, இந்த மலத்து மேலே வேறாங்கம் மோட்டருக்கும் சென்ட்ரல் மலை இது.
மோட்டர் மலை.
இது மலைக்கு மேலே செ சென்ட்ரலில் ஒரு கோயில் ஒன்று இருக்குதான், சின்ன கோயில்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
அப்படியா? அது எங்க இருக்கு? நான் பார்த்ததே இல்லையே.
நான் பார்த்து இப்போ தான் ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி சொன்னார். ஓ ஆ
கட்டினாங்களா? தெரியவே தெரியாது, நான் வந்தது இல்லையே. நாளைக்கு கூட்டு போறியா?
போகலாம் நம்ம. ஆ நாளைக்கு போகலாம்.
என்ன வியூவர்ஸ் கம்மியா இருக்காங்களே.
காளியம்மா
நாளைக்கு காமிக்கலாமா?
காளியம்மா நாளைக்கு வரம்பா. சரி, பாய் பாய். இது வெறும் லாஸ்ட்டு போதும். நீங்கள் கொஞ்சம் வியூஸ் நல்லா போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இன்னும் வீடியோ நல்லா போகலாம். இன்னும் அனுமந்த ராயபுரம்
இன்னும் நடு நடு இன்னும் கொஞ்சம் தொலை போகலாம். மோட்டரு மோட்டர் வந்தாக்கா ஆஃப் பண்ணிடலாம்.
அதுக்கு மேலே பாருங்க, பெரிய மலை. அந்த ப பெரிய மலைக்கு அந்த மலைக்கு எப்போனா ஒரு நாளைக்கு போகிறோம், அப்போ அதை காட்டுறோம்.
அதான் எங்கள் ஊர் மலை, மலையாம்பட்டு. அந்த மலை மேலே தான் கோயில் இருக்கு.
அந்த கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டோம்னா உங்ககிட்ட இருக்கிற பீடை பிசாசி எல்லாம் ஓடிடும். இன்னொன்று, நீங்கள் பண்ண பாவம் எல்லாமே அன்னியோட சீர்ந்து போகும். அங்கே உள்ள மேலே வந்து ஒரு குளம், சின்ன குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்துல போய்
எங்க மோட்டூர் மலை, சரி, மலைக்கு பக்கத்துல ஒரு குளம். மோட்டூர்ல இருக்கிற குளம் தண்ணி அவ்வளோ தேங்கி இருக்கு பாருங்க. எல்லாம் இப்பதான் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் இப்பதான் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ இன்னொன்று சொல்லுப்பா, அந்த மலை மேலே அந்த இது
என்னது
பெருமாள் பெருமாளை பா காலடி இருக்குதுல்ல, நம்ம அந்த காலடி போய் கும்பிட்டு வந்தீங்கன்னா ஏழு ஜென்மம் பாவங்கள் எல்லாம் தீரும்னு சொல்றாங்க.
இருக்குது இன்னும்
அங்கே அரண்மனை ஒன்று இருக்குதுப்பா.
ஏழு
அந்த அரண்மனைக்கு மட்டும் போக முடியாது. ஆனால் பல வருஷமா ஆயிடுச்சு, அதெல்லாம் மூடிச்சு.
இதோ சுடுகாடு வந்துச்சு, மோட்டூர் சுடுகாடு. இங்க இருக்கிற பேய் தான் அங்கெல்லாம் மரத்துல இருக்கும்.
இதுக்கு மட்டும் ஆ இங்கதான் இருக்கிற அந்த மரத்துல இருக்கிற பேய்கள்லாம் இந்த இங்கிருந்து வர்றதுதான். இந்த சுடுகாடு தான் மோசமான
இங்கே ஒரு ரெண்டு வாட்டி பேய் பார்த்தாங்க ஆளுங்கெல்லாம்.
நானே பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
அப்படியா? சொல்லவே இல்லை.
தவளவும் நான் கதையேன்னு ஓடுது, இன்னும் ஓடுது.
நைட் எத்தனை மணிக்கு வருவேன்
நைட்டு தப்பி தப்பி பத்து மணிக்கு வந்தோம். பத்து மணிக்கே
பாருங்க. கரெக்டாக அதுக்குள்ள பூஜை பண்ணி பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க பேய் வர்றதுக்கு.
பண்ணுவாங்க. எல்லா செய்வினை எல்லாம் அங்கதான், அந்த பக்கம் தான் பண்ணுவாங்க. அந்த மூணு
வைப்பாங்க.
வைப்பாங்க, முட்டை உடச்சி வைப்பாங்க. எல்லா சித்துக்களும் அங்கதான் பண்ணுவாங்க.
அப்பா ரெண்டு பேரும் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இங்க ஒரு மண்டி இருக்கு. இப்பெல்லாம் புதுசா செடி நட்டுருக்காங்க மோட்டூர்ல.
இது இதுவும் மண்டி தான், தேங்காய் மண்டி. தேங்காய் தோப்பு தான்.
இப்பதான் ஸ்கூல் முடிச்சுட்டு பசங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க வீட்டுக்கு.
பத்து ஊர் எடுத்து கரண்ட்டு போகுது பாருங்க, அந்த பெரிய கரண்ட்டு அதுதான்.
சென்னை இது நேராக ஆந்திரா டிஸ்ட்ரிக்ட் போகுது.
பத்து ஊர்
ஆந்திராவுக்கு
அந்த போது பத்து ஊருக்கும் இதுதான் எல்லாமே. நம்ம பத்து ஊருக்கும் மே மேலே போகுது இது. இந்த மாதிரி இது கம்பம் கரண்ட் கம்பம்.
கரெக்டாக ஆந்திராவில் குப்பத்துக்கு போகுது இது. இந்த லைனு பெரிய லைன்.
ஆந்திராவே இந்த பக்கம் வந்துருவாங்க பாருங்களேன். கரண்ட்டு
சரி போயின்னா பெருத்தான் வந்துடுறோம்.
வந்துருவாங்க.
ஆ சபரிமலை இப்போ எல்லா கோயிலும் போயிட்டு வந்தாங்க.
எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பூனை கத்துது.
இப்போ பூனை எங்கே பூனை சவுண்டு
அவ்வளோதான், மோட்டர் லாஸ்ட்ல வந்துட்டோம்.
பாருங்க. மண்டி தான், தேங்காய் மண்டி.
எங்கே பார்த்தாலும் மண்டி தான் இங்கே.
ஏண்டா என்னடா மண்டியே காட்டுன்னு சொல்லாதீங்க. இல்லை மண்டி இருக்குதுன்னா இங்கெல்லாம் உங்களுக்கு தேங்காய்.
வண்டி அதிகமாக இருக்குப்பா இந்த பக்கம்.
ஆ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களா எதுக்கு எல்லாமே காட்டுறாங்க அது இது பண்ணாதீங்க. உங்களுக்கெல்லாம் தேவைப்பட்ட தேங்காய் கா சீப்பான வழி, சீப்பான ரேட்டு வாங்க மாட்டோம் இங்கே தான். அதனால தான் உங்களுக்கு காட்டுறோம். நல்லா பாருங்க. நல்லா
முன்னாடி ஆடு இருக்கு பார்த்து.
குட்டி மொத்தம் இது அது அதுதான் எங்களோட ஃபே ஃபேமஸான முனீஸ்வரன் கோயில்.
முனீஸ்வரன் கோயில் உள்ளே போனாக்கா அதிகமாக இருக்கும். அதை பார்க்க வேணாம் இப்போ, இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம்,
ஒரு நாளைக்கு லைஃப் இது போடுறோம். அது முனீஸ்வரன் கோயிலும் அதுக்கப்புறமா அந்த கோ மலை மேலே சொன்னாங்க அதெல்லாம் அது ஒரு நாள் காட்டுறோம் லைவ்ல.
காட்டலாம்.
நல்லா பாருங்க. உங்களுக்கும் ஒரு தரிசனம் கஷ்டமாக இருக்கும், புண்ணியம் கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? ஓகே, இதோட நம்ம கட் பண்ணிக்கலாமா? வீடியோ
ஆ நடு நடு கட் பண்ணலாம். ஓகே, அவ்வளோதான், மோட்டூர் முடிந்து விட்டது. அடுத்து சின்ன மலையாம்பட்டு. பாருங்க எந்தெந்த பக்கம்லாம் வராங்க பசங்க
சொன்னல, நான் அப்பயே சொன்னல, சின்ன பசங்க பிள்ளைக்கா பசங்களாம் ரொம்ப ரவுடியாக போவாங்க. லேடிஸ் பசங்களே இப்படி அட்டவட்டமாக வராங்க. வரக்கூடாது,
பாருங்க. அங்கே ஒரு தாத்தா தொப்பி போட்டு போயிட்டு இருக்காரு.
அட்டமாக வர அவரை மட்டும் பகிர்ச்சிக்காதீங்க. ஏன்னா அவர் ரொம்ப ரவுடி. அவர் அவர் தான் வீரப்பதான் இந்த ஊருக்கு.
அவர் தான் அம்பியரா இருந்தவர்.
முறைச்சிட்டு போகிற மாதிரியே அவர் தான் வீரப்பன்.
மரசின்னு போறாரு அவரு
இதான் பால் மாடு. இது வந்து இருபது லிட்டரு பால் பா கறக்குது.
ஒரு நாளைக்கு.
ஆ இந்த பக்கம் இருக்கு பாருங்க. இது வந்து இருபத்தஞ்சு லிட்டரு ஒரு நாள் தினமும். நல்ல மாடு, கண்ணுக்குட்டி தான்.
அந்த கண்ணுக்குட்டிப்பா.
இந்த கண்ணுக்குட்டி பத்து வந்து இருபத்தஞ்சு லிட்டரு லிட்டரு கொடுக்குதுப்பா பால்.
ஆஹ்
முன்னாடி பாருங்க ரெண்டு, அந்த ரெண்டு மாடும் அதை விட பெஸ்ட்டு இருபத்தி ஆறு. இந்த ரெண்டு மா மாடும் அந்த பக்கம் வெள்ளையா இருக்கு பாருங்க, அது ஒரு பதினஞ்சு லிட்டர் தான், அது கம்மி. இந்த ரெண்டு மாடு தான் பெஸ்ட்டு.
அவ்வளோதான், எங்கள் ஊர் வந்துடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆ இங்கே ஒரு மண்டி இருக்கு பாருங்க, இது மண்டி தான். இது ஃபேமஸான, எல்லாருமே இங்கே தான் வேலைக்கு வருவாங்க ஊருக்குள்ள இருக்கவங்களாம். இது ஃபேமஸான மண்டி இது.
ஆனால் இப்பெல்லாம் காலி பண்ணிட்டாங்க.
ஆமாம், இது எல்லாமே இங்கேருந்து ஸ்டார்ட்டுங்க.
மாங்காய் தோட்டம்.
இங்கேருந்து லாஸ்ட்டு எல்லாமே. இப்போ வீடியோ இருக்காருல்ல, அவருடைய இடம் தான் எல்லாம் மொத்தமே.
ஏன் பெரியா
சுற்றி பற்றி பாருங்க.
முன்னாடி
இந்த பக்கம் ரெண்டு பக்கமே வந்து ஒரே கொல்லி. இந்த ஒரு கொல்லி வந்து பெரிய கொல்லி. மொத்தம் இருபது ஏக்கர் தான் இருக்குது. இப்போ வீடியோ இருக்கிறது அவருடைய கொல்லி தான் அது.
ஏன் ஒத்தனா ஒத்தனா சரி பாய், போயிட்டு வரலாம்.
பார்த்தவா?
వస్తున్నా சரி, நான் వస్తాను. சரியா.